It's Wednesday morning. இன்றைக்கி வந்து லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு அது முன்னையே தெரிஞ்சிருச்சு கொஞ்சம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறனால ஒரு 5:15க்கு தான் இன்றைக்கி எழுந்து குளிச்சுட்டு ஒரு 5:45 அப்படிங்கிறப்ப பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு புதுசாக புதுசாக வச்சுட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைகளையே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 6, 6:15 அப்போ ஒரு நல்ல சூப்பரான கிளைமேட் மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வீட்டில் வந்து நிறைய தேங்காய் தொட்டி இருந்துச்சு அப்படிங்கிறனால சரி சாம்பிராணி காலையில் போட்டலான்னு போட்டால் டைம் இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் வந்து ஒரு அடுப்பில் சாப்பாடு ஒன்றில் வந்து பால் காய வச்சுட்டு அப்புறம் வந்து சுக்குமல்லி காஃபி வந்து ஒரு இதில் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பாட்டை வடிச்சிட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த சுண்டக்காய் துவையல் சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. பட் அப்படியே எடுக்க எடுக்க மறந்துட்ட கண்டினியூஷன். பட் இதை வச்சு நீங்கள் சட்னி செஞ்சிடலாம், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு சுண்டைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு தட்டி அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கடையில் காரத்துக்கு ஏற்ற அளவு வரமிளகா போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவலை போட்டு வறுத்துட்டு தேவையான உப்பு போட்டு அரைச்சிங்கன்னா செம்ம சூப்பரான துவையல் ரெடி. மதியம் சாப்பிட்டு நைட்டு அடைக்கு வந்து அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதா லைக்.